Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 105ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். கன்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று. ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் உன் வறண்டு போன வாழ்க்கையை அவர் செழிப்பாக்க வல்லவராயிருக்கிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களின் தாகம் தீர்த்த தேவன், அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அது வனாந்தரத்திலே அவர்கள் வறட்சியை அனுபவித்து சாகும் தருவாயிலே கர்த்தரை நோக்கி பார்த்து எங்களுக்கு தண்ணீர்கள் வேண்டும் என்று கேட்ட மாத்திரத்திலே அவர் கன்மலையில் இருந்து தண்ணீரை வரவழைத்து அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறார். அதே தேவன் இப்பொழுது ஜீவனோடு கூட இருக்கிறார். அவர் உங்க வாழ்க்கையிலே, ஆண்டவரே, என் வாழ்க்கை வறட்சியாய் இருக்கிறது, எவ்வளவு உழைத்தாலும் வெறுமையை காண்கிறேன், ஒரு செழிப்பே இல்லை, ஆசீர்வாதம் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற உன்னிடத்திலே தேவன் சொல்லியிருக்கிறார், இது உன் நம்பிக்கை கர்த்தர் பேரில் இருக்கட்டும். அவர் இன்று கன்மலையை திறந்து உன்னைக்கு ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இதோ தண்ணீர்கள் புறப்பட்டு இதோ உன் வறண்டு போன உன் வயல்வெளிகள், உன் வாழ்க்கை செழிப்பாக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். அவர் நீரூற்றை கொடுத்து அவர் உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ண போகிறார். ஆமீன்.